இயக்குனர் மோகன்ஜி வந்து சமீபத்திய ஒரு பட விழாவில் பேசும்போது தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி கேள்வி கேட்கும்போது நக்கலா சிரித்த பா ரஞ்சித்தை வெளுத்து வாங்கியிருந்தார். அது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சமீபத்தில் ஒரு விஷயம் வந்து பயங்கரமான சர்ச்சையாச்சு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு தலித் அரசியல் தெரியாமல் தான் உங்கள் படத்தில் நடித்தாரா அப்படின்னு பா ரஞ்சித்திட்ட கேட்கும்போது அவர் வந்து நக்கலாக சிரித்தார். அது வந்து சோசியல் மீடியாக்களில் பயங்கரமான விவாத பொருளாக மாறிச்சு. இப்போ வந்து அதை சினிமாவில் இருக்கிறவங்களே பேசுகிற அளவுக்கு மாறி இருக்குது. இயக்குனர் மோகன்ஜி வந்து ஒரு படவிழாவில் பேசும்போது இயக்குனர் பா ரஞ்சித்தை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காரு. அவர் அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, Superstar உங்களுக்கு படம் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் இவ்வளோ கூட்டம் போட்டு இவ்வளோ விஷயம் பண்ணவே முடியாது. அவரை பற்றி கேள்வி கேட்கும்போது அப்படி நக்கலாக சிரிக்கிறதெல்லாம் ரொம்பவே தப்பு, அப்படியெல்லாம் பண்ணவே கூடாது. அவர் இல்லைன்னா நீங்கள்லாம் இந்த ஸ்டேஜில் இல்லை.
அன்றைக்கே வந்து Superstar பற்றியும் அன்றைக்கி அவரோட நக்கலான கமெண்ட் இருந்தது. அது பார்க்க ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா அவர் வந்து படம் கொடுக்கலன்னா இன்றைக்கி வந்து இங்கே இவ்வளோ பெரிய கூட்டம் கூட்டி நீங்கள் வந்து இப்படி ஒரு ஆளாக உருவாகிருக்க முடியாது.
நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு ரிச்சர்ட் சார் தான் காரணம் அப்படின்னு நான் வந்து எல்லா மேடைகள்லையும் சொல்லிகிட்ருக்கேன். நான் ரிச்சர்ட் சாருக்கே அந்த மரியாதை கொடுக்கும்போது ஒரு Superstar உக்கு வந்து இவர் இப்படி நக்கலாக பேசுகிறது வந்து ரொம்பவே தவறான விஷயம்.
ரிச்சர்ட் சாரால் தான் நான் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வந்தேன்னு. நான் ரிச்சர்ட் சாருக்கு சொல்கிற நன்றி வந்து நீங்கள் ஒரு Superstar லெவலில் இருக்க ஒருத்தருக்கு அந்த நன்றி கொடுக்க மாட்டீங்களேன்னு நினைக்கிறப்ப உங்கள் உங்கள் கேரக்டராக தான்.
தமிழ் சினிமாவை நீங்கள் தான் என்னமோ தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி பேசுகிறீங்க. Superstar உங்களுக்கு அந்த படம் கொடுத்ததே பெரிய விஷயம். அவர் ஒரு ஆன்மீகவாதி, அவரை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அவரை பற்றி கேட்கும்போது இப்படி நக்கலாக சிரிக்கிறதெல்லாம் ரொம்பவே வருத்தமாக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு மோகன்ஜி வந்து அந்த மேடையில் பேசியிருந்தார்.
ஸோ அதெல்லாம் பண்ணாதீங்க சினிமாவில், அது வந்து தப்பு. அது வந்து அவர் வந்து சான்ஸ் கொடுக்கலன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, இந்த இந்த ஸ்டேஜில் நின்று இருக்க முடியாது. இதே அவர் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து உங்களை வளர வச்ச ஒரு ஒரு மிகப்பெரிய அவர் ஆன்மீகவாதி. அவர் அவர் எல்லாருக்கும் பிடிக்கும் அவரை.
தலைவரை பற்றி கேட்கும்போது நக்கலா சிரித்த பா ரஞ்சித்துக்கு நாலா பக்கமும் இருந்தும் கண்டனங்கள் குவிந்த வண்ணம் இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.